ரோடு கடையில் கிடைக்கிற ஸ்நாக்ஸ் வகை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு முதல் நாள் கார வேர்க்கடலை. இதை செய்ய 100 கிராம் கப்பில் 2 கப் வேர்க்கடலை கடாயில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 7லேருந்து 8 நிமிஷம் பொறுமையாக வறுத்துக்கணும். லைட்டாக பொரியும், கடலையும் வாசனையாக வரும். அப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 சிட்டிகை உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் லைட்டாக பெரட்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான கார வேர்க்கடலை ரெடி ஆகிடும். இரண்டாம் நாள் மசாலா சுண்டல். இது செய்ய ஒரு குக்கர்ல 8ல இருந்து 10 மணி நேரம் ஊற வச்ச வெள்ளை பட்டாணி, 1.5 கப் தண்ணி, அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து கலந்து மீடியம் ஃப்ளேம்ல 7ல இருந்து 8 விசில் வச்சிருங்க. ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், சிட்டிகை பெருங்காயம் சேர்த்து நல்லா பொரியட்டும். ஒரு கைப்பிடி வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 1 இன்ச் இஞ்சி சேர்த்து கொர கொரப்பா அரைச்சி அதில் சேர்த்துருங்க. கொஞ்சமா கருவேப்பிலை, கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. குக்கர் ப்ரெஷர் அடங்கினதும் திறந்து வெந்த பட்டாணி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 3 ஸ்பூன் கடலை மாவு, அரை கப் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாம கலந்து கடாயில சேர்த்துடுங்க. 1.5 கப் தண்ணி சேர்த்து கைவிடாம 10 நிமிஷம் கலந்துட்டே இருங்க. பச்சை வாசனை போயிட்டு லைட்டா திக்காகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பிளேட்க்கு மாத்தி மேல பொடியை நறுக்கின வெங்காயம், கேரட், வறுத்த கார்ன் சேர்த்து சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ அருமையா இருக்கும். இன்னைக்கு மூன்றாம் நாள் காளான் மசாலா திருத்தம் கோஸ் மசாலா. இது செய்ய 1/4 கிலோ கோஸ் நறுக்குனது, கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை கப் மைதா, கால் கப் சோள மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு திக்கா பக்கோடா மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. சூடான எண்ணெயில மாவை கிள்ளி போட்டு மீடியம் ஃப்ளேம்ல வேக வச்சு எடுத்து குட்டி குட்டி பீஸா பிச்சு போட்டுக்கோங்க. மிக்சி ஜார்ல 6 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு, 1 இன்ச் இஞ்சி, ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சமா கொத்தமல்லி, சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, கால் ஸ்பூன் சோம்பு, தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சுக்கோங்க. பேன்ல 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரைச்ச பேஸ்ட், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, 2 நிமிஷம் நல்லா வதக்கி மூடி வச்சு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். 3 டேபிள் ஸ்பூன் மைதா, அரை கப் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாம கலந்து பேன்ல சேர்த்துக்கோங்க. அதோட 3 கப் தண்ணி சேர்த்து கைவிடாம கலக்கிட்டே இருக்கணும். 5 நிமிஷம் கொதிச்சதும் திக்காகிடும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கலந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கடாயில நம்ம செஞ்ச மசாலா தண்ணி, கொஞ்சமா காஷ்மீரி மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் சேர்த்து கொதிச்சதும் பொரிச்ச கோஸ் சேர்த்து, சாரிங்க காளான் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், ரெடி ஆயிடும். பிளேட்டுக்கு மாத்தி வெங்காயம், கேரட், கொத்தமல்லி, காணெல்லாம் தூவி சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்தவங்க நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. Thank you. இன்னைக்கு நான்காம் நாள் காரப்பொரி. இது செய்ய 1/4 கப் வேர்க்கடலை 2 மணி நேரம் ஊற வச்சது, அரை கப் தண்ணி, கால் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்து கலந்து மீடியம் ஃப்ளேம்ல 6லேருந்து 7 விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் ஓப்பன் பண்ணால் சாஃப்டாக வெந்திருக்கும். மிக்சிங் பவுலில் ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு கைப்பிடி துருவின கேரட், அரை கைப்பிடி மாங்காய் துருவினது, ஒரு சின்ன சைஸ் தக்காளி பொடியை நறுக்குனது, வேக வச்ச வேர்க்கடலை, கால் ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சாட் மசாலா, 4 கப் பொரி, ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி உடனே சாப்பிட்டுடணும். ரொம்பவே சுவையாக இருக்குங்க. பர்சனலாக இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன வயசுல நடக்க கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு எங்கள் அப்பா ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. அதில் இந்த ஸ்நாக்ஸ் தான் அதிகமாக சாப்பிட்ருக்கேன். உங்களுக்கும் இப்படி ஏதாச்சும் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஐந்தாம் நாள் மசாலா பூரி. இது செய்ய குக்கரில் அரை கப் பச்சை பட்டாணி 8 மணி நேரம் ஊறினது, ஒரு கப் தண்ணி, அரை ஸ்பூன் உப்பு, 2 பிஞ்ச் பெருங்காயம். மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் 1 இன்ச் இஞ்சி, 2 பச்சை மிளகா, 10 பல் பூண்டு, அரை ஸ்பூன் சோம்பு, 3 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் உலர்ந்த வெந்தயக்கீரை, 20 புதினா இலை தண்ணி சேர்த்து மைய அரைச்சிக்கோங்க. 6 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 கப் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. 2 பெரிய டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அரைச்ச பேஸ்ட் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 2 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் உப்பு சேர்த்து 1 நிமிஷம் வதக்குங்க. 4 கப் தண்ணி, வெந்த பட்டாணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி கொதிச்சதும் நம்ம கலந்து வச்ச கடலை மாவு சேர்த்து உடனே கைவிடாம கலக்கணும். 4 கப் தண்ணி சேர்த்து 8ல இருந்து 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். கொஞ்சம் திக்காகிடும். பொடியை நறுக்குன கொத்தமல்லி தூவிடுங்க. கிரேவி ரெடி ஆயிடும். இது நான் அடிக்கடிக்கு சாப்பிட்ட கடையோட ரெசிபிங்க. அந்த அக்காக்கு thanks சொல்லிக்கிறேன். Thank you.
இன்னைக்கு ஆறாம் நாள் பேல் பொரி. இது செய்ய 3 கப் பொரி, 1/4 கப் வெங்காயம், 1/4 கப் தக்காளி, 3 ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சாட் மசாலா, கொஞ்சமா காரா சேவ், கொஞ்சமா கார பூந்தி, பொடியை நறுக்குன கொத்தமல்லி, பாதி எலுமிச்சை சாறு, 3 ஸ்பூன் தக்காளி சாஸ் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேணும்னா 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக ரெடி ஆயிடும். இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ஊர் சைடை விட சிட்டி சைடில் தான் இந்த மாதிரி பேல்பூரி கிடைக்கும். என் ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை சாப்பிடும்போது என்ன இது இவ்வளோ புளிப்பா இருக்குன்னு கேட்டாங்க. ஆனால் இப்போ அடிக்கடிக்கு சாப்பிட்றாங்க. உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது கதை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஏழாம் நாள் ரொம்ப ஹெல்த்தியான ஃப்ரூட் சாட். இது செய்ய அரை கப் வாழைப்பழம் ஸ்லைஸ் பண்ணது, 1 கப் ஆப்பிள் பொடியை நறுக்கிறது, தர்பூசணி 2 கப் விதையை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் உப்பு, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 2 சிட்டிகை சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் சாட் மசாலா, 1 ஸ்பூன் புதினா பொடியை நறுக்குனது, அரை ஸ்பூன் எலுமிச்சை சாறு. பொறுமையா கலந்து விட்டா சுவையான ஃப்ரூட் சாலட் ரெடி ஆயிடும். உங்களுக்கு பிடிச்ச எந்த பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனா இந்த மசாலாவை கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. சாப்பிடவே அவ்வளோ அருமையா இருக்கும். ஒரு முறை ஹெல்த்தியாவும் சாப்பிட்டு தான் பார்ப்போமே. இதே மாதிரி இன்னும் என்ன ரெசிபி சீரிஸ் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.